Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடு மாடு பண்ணை அமைக்கிறதுக்கு இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் நம்ம உதயமித்ரா அப்படிங்கிற ஸ்கீம் மூலிமா மத்திய அரசு வந்து மானியம் கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் ஆடு மாடு பண்ணு வைக்க பண்ண வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நிலம் இருக்கணும். அந்த நிலத்தில் வந்து நீங்கள் வந்து விவசாயம் செஞ்சிட்ருக்கணும். அதோடு சேர்த்து உங்களுக்கு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் பின்வரும் வீடியோக்கள்லையோ இல்லை அந்த வீடியோவோட இறுதியிலையோ நான் சொல்கிறேன். இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு உதயமித்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இணையதளம் இருக்குது. கீழே அந்த இதுலேயே நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் நார்மலாக ப்ரௌசிங் சென்டர் போனாவே அப்ளை பண்ணலாம். நீங்கள் வந்து ஆடு மாடு பண்ண வைக்க போகிறீங்க, ஒரு ஒரு இருபது மாடு வாங்கி நான் பண்ண வச்சு பால் கறந்து அதன் மூலிமா நான் விவசாயம் செய்ய போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த ஸ்கீமு, இந்த திட்டம் எல்லாமே. ஸோ இந்த ஸ்கீமுக்கு வந்து எம்எஸ்எம்இ சிறு குறு தொழில் சர்டிஃபிகேட்டு நீங்கள் போய் பதிஞ்சு பால்ட்ரி ஸ்கீமு இல்லாட்டினா வந்து மில்க் டைரி ஸ்கீமு அந்த மாதிரி நிறைய ஸ்கீம் இருக்கும். அதில் போய்ட்டு நீங்கள் இணையதளம் மூலியமாக நீங்கள் பதிவு பண்ணி எம்எஸ்எம்இல பதிவு பண்ணி நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் உதயமித்ரா ஸ்கீமில் நீங்கள் பதிவு பண்ணி மானியம் பெற்று வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு ஒரு இருபது லட்சம் நீங்கள் வந்து அந்த கொட்டகை அமைக்கிறதுக்கு மாட்டுப்பண்ணை அமைக்கிறதுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, அவ்வளோ ரூபா பயன்படுத்துகிறீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பர்சன்டேஜ் வந்து மானியம் இருக்கும். டீட்டெயில்டாக வீடியோ வேணும், எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி இந்த மானியம் வாங்குறது அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் டீட்டெயில்டாக வீடியோவை உங்களுக்கு நான் மேக் பண்ணி போடுறேன். இந்த வீடியோவில் ஜஸ்ட் இப்படி ஒரு ஸ்கீம் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு சொல்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ நான் உங்களுக்காக போடுறேன். இது மாதிரி வேறு எதுவும் ஸ்கீம் பற்றி உங்களுக்கு தெரியணுமா, இல்லை டீட்டெயில்டாக ஏதாச்சும் வீடியோ வேணுமா அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இனிமேட்டுக்கு வீக்லி ஒன் வீடியோ இந்த மாதிரி வரும். வீக்லி ஒன் வீடியோ இலவச விவசாய மின் இணைப்பு சம்மந்தமாக வரும். உங்களுக்கு என்கிட்ட பர்சனலாக பேசணும், பர்சனலாக ஏதாவது சந்தேகம் கேட்கணும் அப்படின்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுத்துருக்கேன். அந்த இன்ஸ்டாகிராம் ஐடி மூலியமாகவும் நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு பே பேசலாம். அப்படி இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் சாதாரணமாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணாலுமே நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். தொடர்ந்து இந்த மாதிரி விவசாய சம்மந்தமாக உங்களுக்கு வீடியோக்கள் கொடுத்துட்டு இருக்கிறதுனால உங்கள் நண்பர்களுக்குமே ஷேர் பண்ணி இப்படி ஒரு சேனல் இருக்கிறத தெரியப்படுத்துங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. இன்னொரு இதே மாதிரியான வீடியோவில் சந்திப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.